maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கேகாலை மாவனல்ல மாணவர்கள் மாற்று நிலையங்களில் பரீட்சை எழுத அனுமதி. தமிழர் பகுதியில் அகற்றப்பட்ட அறிவிப்பு பலகைகள் தீவிர விசாரணையில் அரசாங்கம். லண்டனில் நடுவீதியில் சுற்றி வளைக்கப்பட்ட டில்வின் சில்வா, திரண்ட தமிழர்கள். நாடாளுமன்ற பெண் ஊடகவியலாளருக்கு நேர்ந்த மோச சம்பவம், வெளியான தகவல். ரணில் சஜித் கூட்டணி, ஹரின் விடுத்துள்ள எச்சரிக்கை. முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகத்துக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல். பத்திரிகையாளருக்கு கடும் மிரட்டல், சீமான் மீது வழக்கு பதிவு. லெபனான் தலைநகர் மீது இஸ்ரேல் சரமாரி தாக்குதல். ஜெலன்ஸ்கி ஜோ பைடன் மீது ட்ரம்ப் முன்வைத்துள்ள கடும் குற்றச்சாட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். கேகாலை மற்றும் மாவனல்ல பிரதேசங்களில் இருந்து கண்டி நகரில் உள்ள பரீட்சை நிலையங்களுக்கு சென்று காப்போது உயர்தர பரீட்சை எழுத வேண்டிய மாணவர்கள் தமக்கு ஒதுக்கப்பட்ட மையங்களை சென்றடைய கடுமையான சிரமங்களை எதிர்கொண்டால் அவர்கள் அருகிலுள்ள பரீட்சை நிலையத்தில் பரீட்சை எழுத அனுமதிக்கப்படுவார்கள் என கேகாலை மாவட்ட செயலாளர் ஜகத்தம் கேரத் அறிவித்துள்ளார். தனிப்பட்ட வாகனங்கள் மூலம் மாற்றுப்பாதைகளை பயன்படுத்தியோ அல்லது தொடருந்து மூலமாகவோ தமக்கு ஒதுக்கப்பட்ட பரீட்சை நிலையங்களை அடைய முடியாத மாணவர்களுக்கு மட்டுமே இந்த சலுகை கிடைக்கும் என மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு நிலையத்திலும் வரையறுக்கப்பட்ட வினாத்தாள்களே இருப்பதனால் கண்டிக்கு பயணிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் தமக்கு ஒதுக்கப்பட்ட நிலையங்களுக்கே செல்லுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். எனவே அதிக சிரமங்களை எதிர்கொள்ளும் மாணவர்கள் மட்டுமே கடைசி நடவடிக்கையாக அருகிலுள்ள பரீட்சை நிலையங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை பகலக்கடுக்கண்ணாவ பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட இடம் குறித்து தொழில்நுட்ப அறிக்கை கிடைத்துள்ளதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். அறிக்கையின்படி அந்த பகுதி தொடர்ந்தும் நிலையற்ற நிலையில் காணப்படுகின்றது. இதற்கு முன்னர் வீழ்ந்த பாறையின் அளவிற்கொத்த ஒரு பாறை இன்னும் உயரமான பகுதியில் உள்ளது என்றும் தொடர்ச்சியான மழை காரணமாக அது வீதிக்கு சரியும் அபாயம் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆபத்து முழுமையாக குறையும் வரை வீதி மீண்டும் திறக்கப்பட மாட்டாது என்றும் மாவட்ட செயலாளர் ஜகத் ஏம் கேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பில் உள்ள தொல்பொருள் இடங்களுக்கு பார்வையாளர்களை வழிநடத்தும் பல அறிவிப்பு பலகைகள் அகற்றப்பட்டவை குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இதனை புத்த சாசன மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் ஹிரிதும சுனில் சேனவே அறிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஒரு சிறப்பு அறிக்கையை வெளியிட்ட அமைச்சர், தொல்பொருள் திணைக்கள பாரம்பரிய இடங்களை அடையாளம் கண்டு பாதுகாக்கும் ஒரு பொது அரசாங்க திட்டத்தின் ஒரு பகுதியாக பல ஆண்டுகளாக இதுபோன்ற அறிவிப்பு பலகைகளை நிறுவி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு இந்த அறிவிப்பு பலகைகளை அந்த பகுதியில் உள்ள நான்கு தொல்பொருள் இடங்களிலிருந்தும் அகற்றியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொறுப்பானவர்கள் தாமதமின்றி அடையாளம் காணப்படுவார்கள் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இந்த செயலுக்கு பின்னால் அரசியல் நோக்கங்கள் கொண்ட ஒரு குழு இருப்பது தெளிவாகி வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா லண்டனுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இதன் அடிப்படையில் அங்கு ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இருப்பினும் இதற்கு எதிராக தமிழர்கள் நூற்றுக்கணக்கில் கூடி போராட்டம் நடாத்தினார்கள். திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் மற்றும் சிங்கள குடியேற்றங்கள் அமைக்கப்பட்டவை போன்றவற்றிற்கு மூல காரணமாக டில்வின் சில்வா செயற்பட்டார் என புலம்பெயர் தமிழர்கள் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் அந்த போராட்டத்தையும் மீறி டில்வின் சில்வா கூட்டத்திற்கு நுழைய முற்பட்ட போது இரண்டு தரப்பினருக்கும் இடையே சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்போது அவர் உள்ளே சென்றுள்ள நிலையில் அங்கிருந்த தமிழர்கள் வெளிநடப்பு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த இடத்தில் காவல்துறையினர் அதிகளவில் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற வளாகத்தில் நாடாளுமன்ற பெண் ஊடகவியலாளர் ஒருவருக்கு பிரதி அமைச்சர் ஒருவர் மோசமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தியதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் குறித்த பெண் ஊடகவியலாளர் கட்சியின் உயர்மட்டத்துக்கு தெரியப்படுத்ததை அடுத்து கட்சி உயர்பீட பிரதி அமைச்சரிடம் விளக்கம் கோரியுள்ளது. மேலும் உயர்பீடம் அவருக்கு காரசாரமாக பேசியதாகவும் தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்றத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள நூலகத்திற்கு அருகில் சமிந்திராணி கிரியெல்ல எம்பி, சத்துர கலபதி எம்பி பெண் ஊடகவியலாளர் மூவரும் பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் அங்கு வந்த பிரதி அமைச்சர் பெண் ஊடகவியலாளரை பார்த்து அவரின் உடல் அமைப்பு தொடர்பில் மோசமாக பேசிய சந்தர்ப்பத்தில் சந்திராணி கிரியெல்ல எம்பி அவ்வாறு பேச வேண்டாம் என்று தடுத்துள்ளார். இதன்போது ஊடகவியலாளரும் ஏதோ பேசியதை அடுத்து அவர் அங்கிருந்து சென்றுள்ளார். சம்பவத்தின் பின்னர் குறித்த ஊடகவியலாளர் கட்சியின் உயர்பீடத்தை தொடர்பு கொண்டு இது பற்றி அறிவித்துள்ளார். அதன் பின்னர் பிரதி அமைச்சர் ஊடகவியலாளருக்கு தொடர்ச்சியாக தொலைபேசி அழைப்பு எடுத்துள்ள நிலையில் அவர் பதிலளிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஊடகவியலாளர் கடந்த காலங்களில் ஜேவிபி கட்சியுடன் நெருங்கிய பணியாற்றியுள்ளமையும் தெரிய வந்துள்ளது.
ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் மற்றும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் கட்டாயம் ஒன்றிணைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு இல்லையேல் எமது ஆதரவாளர்கள் வேறு அரசியல் முகாமை நோக்கி நகரக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணைந்து கூட்டங்களை நடத்த வேண்டும். அதற்குரிய இடைவெளியை வழங்கினால் எமது ஆதரவாளர்கள் மாற்று அரசியல் முகாமை நோக்கி நகரக்கூடும். எனவே அடுத்த கூட்டத்திலாவது இரு தரப்புகளும் இணைய வேண்டும். அவ்வாறு இணைவார்கள் என நம்புகின்றோம். நுகேகொடை கூட்டத்தில் srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவாளர்களே எழுபத்தைந்து சதவீதமானோர் பங்கேற்றனர். கூட்டத்தை நடத்துவதற்கு அந்த கட்சியே முன்னின்றது. அதனால் தான் நாமல் ராஜபக்சவை இளவரசர் என விளித்தேன். இந்த விடயத்தை பெரிதுபடுத்த வேண்டியதில்லை. இந்த நாட்டில் இனி இளவரசர்கள் தெரிவாக போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திட்டமிட்ட உள்ளூராட்சி தேர்தலை நடத்தக்கூடாது எனவும், அவ்வாறு தேர்தல் நடத்தப்பட்டால் தன்னை கொலை செய்து விடுவதாகவும் தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். தனியார் இணையவழி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் இந்த விடயத்தை முதன்முறையாக ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக மிகவும் ரகசியமான முறையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவரிடம் முறைப்பாடு அளித்ததாகவும், எனினும் விசாரணைகள் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை நடாத்த தன்னிடம் பணம் இல்லை என பகிரங்கமாக தெரிவித்தார். அரசாங்க அதிகாரிகள் குழுவும் தேர்தலை நடாத்தாமல் ஜனாதிபதிக்கு ஆதரவளித்தது. குறிப்பாக அப்போதைய அரசாங்க ஆட்சி அலுவலகத்தின் தலைவரான கங்காணி கல்பானி தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சிட ஒன்றரை பில்லியன் ரூபாய் செலவிட்ட போதிலும் தேர்தலை நடாத்துவதற்காக தேர்தல் ஆணையகத்திற்கு தொடர்புடைய வாக்குச்சீட்டுகளை வழங்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புதுச்சேரி வில்லியனூரில் நேற்று தமிழர் கட்சியின் ஆய்வுக் கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகை தந்த சீமான் பத்திரிகையாளர்களை சந்தித்துள்ளார். இதன்போது சீமானிடம் எதிர்கேள்வி கேட்ட பத்திரிகையாளர் ஒருவரை அவர் ஒருமையில் பேசிய நிலையில் அங்கு சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அத்தோடு சீமானின் பேச்சுக்கு தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கமும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தகாத வார்த்தையில் திட்டுதல், தாக்குதல், கொலை மிரட்டல் என மூன்று பிரிவுகளின் கீழ் வில்லியனூர் காவல் நிலையத்தில் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளவை குறிப்பிடத்தக்கது.
லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடாத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததுடன் இருபத்தி ஒரு பேர் படுகாயமடைந்தனர். மூத்த ஹிஸ்புல்லா படை தலைவரான அலி தப்தாயை குறிவைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அத்தோடு ஹிஸ்புல்லா படை மீண்டும் ஆயுதங்களை ஏந்தக்கூடாது மற்றும் அந்த படை மீண்டும் கட்டியெழுப்பக்கூடாது என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஏற்படும் எந்தவொரு அச்சுறுத்தலையும் தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் தொடரும் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலுக்கு லெபனான் ஜனாதிபதி கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் ஆகியோர் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவுடனான மோதல் குறித்து இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் முன்மொழிவு பற்றி விவாதிப்பதற்காக அமெரிக்கா, ஐரோப்பிய மற்றும் உக்ரைன் உயர் அதிகாரிகள் ஜெனீவாவில் கூடியுள்ளனர். இந்த சூழலில் ட்ரம்ப் உக்ரைனின் தலைமை அமெரிக்க ஆதரவை பாராட்ட தவறிவிட்டதாக கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ட்ரம்ப் மேலும் தெரிவிக்கையில், ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் ஒரு வன்முறை மற்றும் பயங்கரமானது. சரியான அமெரிக்கா மற்றும் உக்ரைன் தலைமை இருந்திருந்தால் ஒருபோதும் நடந்திருக்காது. நான் இரண்டாவது முறையாக பதவியேற்பதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே ஜோ பைடன் நிர்வாகத்தின் போது இந்த போர் தொடங்கியது. பின்னர் மேலும் மோசமாகிவிட்டது. ஒருபோதும் நடக்கக்கூடாத ஒரு போரை எனது பதவி காலத்தில் நான் பெற்றேன். இந்த போர் அனைவருக்கும், குறிப்பாக கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு தோல்வியாகும். உக்ரைன் தலைமை நமது முயற்சிகளுக்கு எந்த ஆதரவும் தரவில்லை, பாராட்டவும் இல்லை. மேலும் ஐரோப்பா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை தொடர்கின்றது. உக்ரைனுக்காக நேட்டோவிற்கு கணிசமான அளவு ஆயுதங்களை அமெரிக்கா தொடர்ந்து விற்பனை செய்து வருகின்றது. அதே நேரத்தில் ஜோ பைடன் எல்லாவற்றையும் இலவசமாக கொடுத்தார். மனித பேரழிவில் இழந்த அனைத்து உயிர்களையும் கடவுள் ஆசீர்வதிப்பார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.